என்னோட தம்பிக்கு மேரேஜ் பண்ணணுங்கிறதுக்காக நிறைய பெண்களை கூட்டிகிட்டு போய் இந்த பெண்ணு பிடிக்குதா, இந்த பெண்ணு பிடிக்குதா அப்படின்னு சொல்லி காட்டினான். ஆனால் எங்கள் தம்பி சொன்னது, இல்லை, இந்த பொண்ணு வந்து ரொம்ப உயரமாக இருக்குது, இந்த பொண்ணு வந்து ரொம்ப கூழையாக இருக்குது, இந்த பொண்ணு கருப்பாக இருக்குது, இந்த பொண்ணு சிகப்பாக இருக்குது, இது மாதிரி எந்த பொண்ணையுமே பிடிக்கல. சரின்னு சொல்லிட்டு உனக்கு வந்து எத்தனை பொண்ணை காட்டினாலும் எந்த பொண்ணுமே பிடிக்கலன்னு சொல்கிறீங்க. அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச பொண்ணு எந்த மாதிரி வேணும், எப்படிப்பட்ட பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டபோது அவங்க சொன்னாங்க, எனக்கு பிடிச்ச பொண்ணு வந்து எங்கள் அம்மா மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்படின்னா அவங்க அம்மா மாதிரி இல்லை, எங்கள் அம்மா மாதிரி அப்படின்னா அம்மா மாதிரி பொண்ணு கிடைக்குமா?